சார் வணக்கம். இந்த இடம் பாருங்கள் சார். கலவையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் பென்னகர்ன்ற ஒரு ஊரில் மெயின் ரோடு பஸ் ரோட்லேயே இந்த இடம் இருக்குது சார். அது தெரியுது, அது வந்து பஸ் ரோடு, இதுவும் பஸ் உள் ரோடு பஸ் ரோடு. நிற்கிறாங்கள அதுலேருந்து என்ட்ரன்ஸு, அதுலேருந்து இதுவும் நிற்கிறாரு அது வரைக்கும் என்ட்ரன்ஸ். சுமார் வந்து ஒரு 200-300 அடிக்கு என்ட்ரன்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 26 ஏக்கரா நஞ்சை பூமி விற்பனைக்கு இருக்குது. மொத்தமே நெல் பயிர் தான் இருக்குது. இல்லை எல்லாமே கிணறு, போர்வெல் எதுவும் கிடையாது. ஒரு 7-8 பம்ப் செட்டு வரும் தோராயமாக. இருக்குது பாருங்கள், கிணறுலாம் ரோடு ஓரமே இருக்குது. அந்த நெல் பயிர் எல்லாமே போயிட்டு கிட்டத்தட்ட அப்படியே போனோம்னாக்கா ஒரு 1/4 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள அப்படியே மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு 26 ஏக்கரா, 2 ஓனர் இந்த செட்டு வரைக்கும். இந்த பக்கமாக போனால் செய்யாறு போகலாம். இது உள் ரோடு, பஸ் ரோடு, இது பாலி கோடாலி செய்யாறு இப்படி போகிற ரோடு. இது போயிட்டு லெஃப்டில் கொஞ்சம் போயிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அந்த பொதார் மாதிரி தெரியுது ஒரு செடியெல்லாம், அதை அப்படியே பிடிச்சிட்டு ஃபுல்லாக அந்த வரைக்கும் வருங்க. அப்படியே இந்த ஆள் நிற்கிறாங்களா அது வரைக்கும் சுமார் வந்து ஒரு 200 அடிக்கு மேலே என்ட்ரன்ஸ் வரும். 26 ஏக்கரா, 7 பம்ப் செட் வரும். நஞ்சை ஃபுல்லாக களிமண், அற்புதமான பூமி, எந்த வெயிலும் தண்ணி வடியாத ஏரியாங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே ஆரணி செய்யாறு போகிற ரோடுலேருந்து ஒரு 100 அடி தள்ளி உள்ள, இதுவும் உள்ள பஸ் ரோடு தான். இதுவும் எல்லா விவசாய பூமி தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லு நஞ்சை பூமி. பாருங்கள், வேணுன்றவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.